அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று 27ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள், தொட்டு இதனுடைய வேர்ச்சொல் என்ன? இதுவும் நீங்களும் உங்களோட மார்க்கை வந்து அப்படி நோட் பண்ணிட்டு வாங்க. தொட்டு இதனுடைய வேர்ச்சொல் என்ன? தொட்டு என்பதன் வேர்ச்சொல் தொடு என்பதாகும். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உரைப்பது என்ன விடையாகும்? நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு நடக்கலை இருந்தாலும் கால் வலிக்கும் என்று உரைப்பது என்ன விடை? இதற்கு உருவது கூறல் விடை. இப்போ இதே கால் வலிக்கிறதுன்னா என்ன பண்ண சொல்லியிருப்போம்? உற்றது உரைத்தல் விடை. அது இனிமேல் தான் நேர போகுது. அதனால வந்து என்ன சொல்லலாம், இதை உருவது கூறல் விடை. தாவரத்தின் பிஞ்சு வகைகளுள் இடம்பெறாத சொல் எது? இது 10th தமிழில் முதல் லெசனை நல்லா பார்த்துக்குங்க. தாவரத்தின் பிஞ்சு வகைகளுள் இடம்பெறாத சொல் இதில் வடு, மூசு, கவ்வை, தாறு என்பது தாவரத்தின் பிஞ்சு வகையில் இடம்பெறாத சொல்லாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கடி. ஒரு பொருள் தரும் பல சொற்களில் கடி உணர்த்தும் சொற்கள் என்னென்ன? கடி என்பது காவல் மற்றும் விரைவாக என்பதை என பொருள் தரும். காவல் மற்றும் விரைவாக. குரங்கு குரங்கு இதில் ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிக. ரா ரா குரங்கு குரங்கு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதற்கு வானரம் மற்றும் தொடை என்பதை குறிப்பதாகும். ரிவைவலிசம் என்ற சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. ரிவைவலிசம் இந்த சொல்லுக்குரிய தமிழ் சொல் என்ன? ரிவைவலிசம் என்பது மீட்டுருவாக்கத்தை குறிக்கும். தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா மீட்டுருவாக்கம் என்பதாகும். பிழையான தொடரை கண்டறிக. காளைகளை பூட்டி வயலை உழுதனர். மலை மீது ஏறி கல்வெட்டுக்களை கண்டறிந்தனர். காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கின. இதில் பிழையான தொடர் தான் கேட்டிருக்காங்க. இதில் காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது, இது 3 சுழினா இது காலைன்னு வரணும். இது வந்து தவறான தொடர். பிழை நீக்கி எழுதுக. சர் ஆர்த்தர் காட்டன் கல்லணையின் கட்டுமான உத்தி கொண்டுதான் தௌலீஸ்வரம் அணையை கட்டியது. இதில் பிழை நீக்கன தொடர் என்னென்ன அப்படி ஆப்ஷனில் பார்த்து வாங்க.
இதில் வராது, வராது, இதுவும் வராது. பார்த்தீங்கன்னா சர் ஆர்த்தர் காட்டன் கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டுதான் தௌலீஸ்வரம் அணையை கட்டினார் என்பது சரியான தொடராகும். தென் திராவிட மொழி குடும்பத்திற்கு பொருந்தாதது எது? நம்ம திராவிட மொழி குடும்பத்தை தென், நடு திராவிட, வட திராவிட மொழிகள்னு பிரிச்சிருப்போம். தென் திராவிட மொழி குடும்பத்திற்கு பொருந்தாதது எது? இதில் தெலுங்கு என்பது சரி. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஊறுகாய், கருங்குவளை, ஆடுகொடி, வளர்தமிழ். இதில் வினைத்தொகையும் பண்புத்தொகையும் வந்திருக்கு. இதில் பொருந்தா சொல் எது? இதில் பொருந்தாதது ஒன்று பார்த்தீங்கன்னா கருங்குவளை. இதை நம்ம கருமை கூட்டல் குவளையும்போம். இது பண்புத்தொகை. இதே வளர்தமிழ், ஊறுகாய், ஆடுகொடி இது வந்து பார்த்திங்கன்னா மூன்று காலத்துக்கும் பொருந்து வர்றதுனால வினைத்தொகை. கருங்குவளை என்பது பொருந்தாத சொல்லாகும். ஈதல் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஈதல் இதனுடைய எதிர்ச்சொல், இதற்கு ஏற்றல் என்பது கொடுத்தல், இதை வந்து ஏற்றல் என்பது சரியான ஒன்று. கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையை தேர்ந்தெடு. விரிவான கருத்தை சுருக்கிச் சொல்வதே பழமொழியின் சிறப்பு. சான்றாக சுத்தம் சோறு போடும் என்னும் பழமொழி தரும் பொருளை காண்போம். சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும். உடல் ஆரோக்கியமே உழைப்புக்கு அடிப்படை. உழைத்து தேடிய பொருளால் உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றை பெறுகிறோம். இவை அனைத்திற்கும் சுத்தமே அடிப்படை. இவ்விரிந்த கருத்து சிறு அடிக்குள் அடங்கியுள்ளது. இந்த பத்தியிலிருந்து 5 கேள்விகள் என்னங்கிறத பார்க்கலாம். பழமொழியின் சிறப்பு என்ன? பழமொழியின் சிறப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா சுருங்க சொல்வது பழமொழியின் சிறப்பாகும். நோயற்ற வாழ்வை தருவது என்ன? நோயற்ற வாழ்வை தருவது சுத்தமாகும். உடல் ஆரோக்கியம் எதற்கு அடிப்படை? உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம உழைக்க முடியும். உழைப்புக்கு அடிப்படை. உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன என்ன? உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன உணவு, உடை மற்றும் உறைவிடமாகும். உணவு, உடை, உறைவிடம். இப்பத்தியில் இடம்பெறும் பழமொழி என்ன? இதில் கொடுத்திருக்கிற பழமொழி என்ன பழமொழி? சுத்தம் சோறு போடும் என்ற பழமொழியாகும். ஒருமை பன்மை பிழையான தொடரை நீக்குக. இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தனது, தமது இது எங்கே வரும்? இப்போ தான்கிறது பார்த்தீங்கன்னா எங்கே வரும்? உங்களுக்கு ஒருமைக்கு வரும். தான்கிறது ஒருமை. இதே வந்து தாம்ங்கிறது பார்த்தீங்கன்னா பன்மைக்கு வரும். தான்கிறது ஒருமை, தாம்ங்கிறது பன்மைக்கு வரும். இதே வந்து பார்த்தீங்கன்னா தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது இதெல்லாம் ஒருமைக்கு வரும். பன்மைக்கு பார்த்தீங்கன்னா தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது இதெல்லாம் வந்து பன்மைக்கு வரும். இது எப்பவும் ஞாபகம் வச்சுருங்க. ஒரு, ஓர், அதே மாதிரி தான், தாம், என்று, என்னும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க. தான்னா ஒருமை, தாம்னா பன்மை. ஒருமை பன்மை பிழையான தொடரை நீக்குக. இதில் உங்களுக்கு பிழையான தொடர் பார்த்துருப்பீங்க. இவைதான் எனக்கு பிடித்த நூல்கள் என்பது சரியான தொடர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. என் தந்தை என்னை கையோடு அழைத்து கொண்டு வகுப்பறைக்குள் நுழைந்தோம், நுழைந்தேன், நுழைந்தார், நுழைந்தார்கள். இதில் அப்படியே ஆப்ஷனில் சரியான ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா என் தந்தை என்னை கையோடு அழைத்து கொண்டு வகுப்பறைக்குள் நுழைந்தார் என்பது சரியான ஒருமைப்பன்மை பிழையற்ற தொடராகும். அடுத்த ஒன்று சொல் பொருள் பொருத்துக. புரிசைனா என்ன? புலை, பனை, கயம். இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. புரிசை என்பது மதில். அடுத்தது புலை என்பது சாளரம், பனை முரசு, கயம் என்பது நீர்நிலையை குறிக்கும். இதில் ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. அடுத்த ஒன்று சொல் பொருள். அளந்தவர் அப்படின்னா யாரு? நோன்றல், கிளை, போற்றார். இது அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. அளந்தவர் அப்படின்னா யாரை குறிக்கும்? வறியவர். அடுத்தது நோன்றல் பொறுத்தல், கிளைனா உறவினர். அடுத்தது பார்த்தீங்கன்னா போற்றார் என்பது பகைவரை குறிக்கும். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான ஒன்று. அடுத்த ஒன்று சொல்லும் பொருளில் தவறான இணை எது? இதில் மா வண்டு, மது தேன், வாவி பொய்கை, மேதினா என்னன்னு பார்த்தோம், எருமை என்பது சரி. மயில் என்பது தவறான இணையாகும். கீழ்காணும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அஃது, அஃது எங்கே வரும்னு பார்த்தோம், உயிரெழுத்துக்கு அஃது வரும். அதே மாதிரி அது வந்து உயிர்மை எழுத்துக்கு வரும். இதில் அஃது இல்லாத இடத்தில் எதுவும், அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடை அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அதுங்கிறது பன்மைக்கு வரும், அதாவது உயிர்மை எழுத்துக்கு வரும். அஃதுங்கிறது உயிரெழுத்துக்கு வருங்கிறத ஞாபகம் வச்சுங்க. பிழை திருத்துதல் ஒரு ஓர். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது?
இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. ஓர் புத்தகத்தை தொடுகிற போது நீ ஓர் அனுபவத்தை தொடுவாய். அப்போது இது வந்து என்ன வரும்? உயிரெழுத்துக்குத்தான் ஓர் வரும், உயிர்மெய் எழுத்துக்கு ஒரு வரும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வந்திருக்கணும். இதற்கு சரியான விடை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு புத்தகத்தை தொடுகிற போது நீ ஓர் அனுபவத்தை தொடுவாய் என்பது சரியான விடை. சரியான தொடரை கண்டறிந்து எழுதுக. சுழல் காற்று அடித்தது, கூரை போட்டனர், கூலி கூவியது, கொடியில் உள்ள மலரை கொய்து வா. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா கொடியில் உள்ள மலரை கொய்து வா என்பது மரபு பிழையற்ற தொடர். பூக்களை பறிக்காதீர், இது வந்து எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதீர், இதை அன்பா சொல்ல மாட்டோம், கண்டிப்பாக கட்டளையாக தான் சொல்லுவோம். இதுதான் வந்து கட்டளை தொடராகும். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் அமைந்திருப்பது என்ன? கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல பாருங்க. சிறப்பு பெயர், பொது பெயர். இதில் மல்லிகைப்பூ, சாரை பாம்பு, இதுதான் வந்து சிறப்பு பெயரும் பொது பெயரும். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் அமைந்திருப்பது சாரை பாம்பாகும். காலம் கறந்த பெயரச்சம் எது? ஆப்ஷன்ல காலம் கறந்த பெயரச்சம் கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல எதுன்னு பார்த்தீங்கன்னா வினை தொகை தான் காலம் கறந்த பெயரச்சமாகும். கூற்று காரணம் சரியா தவறா? தாய் சேய், இது காரணம் வந்து உவம உருபு மறைந்து வந்துள்ளது. இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தாயும் சேயும் தான் சொல்லுவோம். இது ஓமை தொகை கிடையாது, ஓம உருபு மறைந்து வருவது தவறு. அப்போ கூற்றும் தவறு, காரணமும் தவறாகும். அலுவல் சார்ந்த கலை சொற்களுக்கு தமிழாக்கம் அறிக. ரெக்கார்டு, இந்த அலுவல் சார்ந்த கலை சொற்கள்ல ரெக்கார்டுக்கு வந்து என்ன வரும்? ஆப்ஷன்ல பாருங்க, ஆவணம் என்பது சரியான விடை. ஹானரரி டாக்டரேட் என்பதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஹானரரி டாக்டரேட், இதற்கு ஆப்ஷன்ல ஹானரரி டாக்டரேட்டுங்கிறது மதிப்புறு முனைவர் என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று 27ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதில் 30க்கு 30 கண்டிப்பாக எடுத்திருப்பீங்கன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.